அனைவருக்கும் வணக்கம். Saravanan real estate, நான் சரவணன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்ட் பார்த்தீங்கன்னா, உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்டிலிருந்து ஒரு எழுநூறு மீட்டர் உள்ள ஊரடி பூமியாக ஒரு எழுபத்தி அஞ்சு சென்ட்டு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா சுற்றிலுமே அருமையான செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் மிக மிக அருமையாக இருக்குங்க. இந்த தோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ட்ரிப்ளிகேஷன் இல்லாமல் ஏகத்துக்கு தண்ணி பாஞ்சிட்டு இருக்குதுங்க. அவ்வளோ வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மரத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு பக்கம் மரத்துக்கு வயசாச்சுங்க. இன்னும் ஒரு வருஷம் நல்ல முறையில் பராமரித்தோம்னா ஈல்டுக்கு வந்துருங்க. இந்த பூமிக்கு வாரத்தில் ஒரு நாள் கூட்டு கிணறு சர்வீஸும் இருக்குதுங்க. பக்கத்து பூமியெல்லாம் பாருங்கள், தென்னை மரத்தோட காய்ப்பெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அருமையான ஏரியாவில் இந்த பூமி வந்து ஒரு எழுபத்தஞ்சு சென்ட் லொக்கே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், தண்ணி ஏகமாக பாஞ்சிட்ருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் ஒரு தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு எழுபத்தி அஞ்சு சென்ட்டு அருமையான பாக்ஸ் டைப்பில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் புக்குளம் ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரோடு வசதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பஞ்சாயத்து ரோடு வந்துருங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாத்தியப்பட்ட தடம்ங்க. கார்னர் பூமியாக வந்துடும். மேற்கும் வடக்கு கார்னர் பூமியாக அந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம பூமிக்கு பாத்தியப்பட்ட கூட்டு கிணறு சர்வீஸ் இதுதானுங்க. தண்ணி பாருங்கள், நில மட்டத்துக்கே இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை வரவே வராதுங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுபத்தி அஞ்சு சென்ட்டு சேர்த்து முப்பத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பெருசாக கம்மியாகாதுங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.